வணக்கம். இன்றைய நாள் நான் உங்களோடு பகிர இருப்பது வந்து நம் நாட்டு தலைவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஸ்ரீலங்கா சுதந்திரம் அடைந்த போது அன்று எமது தேச பிதா என அழைக்கப்பட்டவர் வந்து டி எஸ் சேனநாயகா. இவர் வந்து இவர்தான் எமது முதல் பிரதமர். இவர் வந்து பதவியில் இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு குதிரையிலிருந்து விழுந்து தான் இவர் மரணமடைந்தார். ஆகவே இவர் சடுதியாக மரணமடைந்ததால் இவருடைய மகன் டட்லி சேனநாயக்கா பதவியில் அமர்ந்தார். அவர் வந்த ஆட்சி பொறுப்பை வந்து தேர்தலின்றி அந்த கால அந்த தந்தையின் அந்த காலம் வரையும் அவர் வந்து ஒரு வருடத்துக்கு பதவியில் இருந்தார். பின்னர் மீண்டும் தேர்தலின் போது ஜான் கொத்தலாவ இவர் வந்து மூன்றாவது பிரதமராக பதவியேற்பு செய்தார். நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்களில் ஜோன் கொத்தலாவவும் கோத்தபாய ராஜபக்ஷ இருவருமே படை அதிகாரிகளாக இருந்து நாட்டை இருந்தவர்களாக இருந்தவர்கள் பின்னர் நாட்டின் ஆட்சியாளர்களாக மாறினர். ஜான் கொத்தலாவ பாதுகாப்பு படை கல்லூரி இன்றும் இருக்கின்றது. அதன் பின்னர் வந்து இந்த இவர்கள் வந்து ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்தவர்கள். அவ் அந்த ஸ்ரீலங்கா சுதந்திரம் அடைந்த போது எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்க அவர்களும் இந்த சு ஐக்கிய தேசிய கட்சியில் தான் ஒன்றாக இருந்தார். ஆனால் பின்னர் அவர் பிரிந்து சென்று சுதந்திர கட்சியை உருவாக்கினார். ஆகவே அடுத்த தேர்தல் வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அந்த வேளையில் வந்து அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பிரதமர் ஆனவர் வந்து பண்டாரநாயக்கா. இவர்கள் இவர்தான் சிங்கள தனி சட்டத்தை கொண்டு வந்தார். இதனால வந்து தமிழர்கள் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இறுதியில் இவர் வந்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். ஆகவே இவரும் வந்து அவருடைய ஆட்சி காலத்தின் முன் மரணமடைந்ததால் இவருடைய அந்த ஆட்சி அந்த காலம் முடியும் வரையும் தகநாயக்க என்பவர் ஆட்சியில் அமர்ந்தார். நம் நாட்டை ஆண்ட மிகவும் எளிமையான ஆட்சியாளர் என்று கூறினால் அது தகநாயக்கா மட்டும்தான். இவர் வந்து மிகவுமே வந்து ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து இவர் பிரதமராக பிரதமரான பிரதமர் பதவியை முடித்து அவர் வீடு செல்லும் போது மீண்டும் அரச பேருந்தில் தான் செய்வ செல்வதற்கு அவர் வந்து ஆயத்தம் செய்தார். அத்தோடு இரண்டு சூட்கேஸ் தான் அவரிடம் இருந்தது. எதை கொண்டு வந்தாரோ அதருல அதிலிருந்து அது அதனுடன் தான் அவர் வந்து பிரதம மந்திரியின் அந்த மாளிகையிலிருந்து வெளியேறினார் என்று கூறப்படுகின்றது. ஆகவே இவர் வந்து இன்றுமே வந்து ஒரு முன்னுதாரணமாக, அதாவது அரசியல் தலைவர்கள் இவ்வாறான ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். இவருடைய ஆட்சி காலத்தின் பின் தேர்தலில் வெற்றி மீண்டும் வெற்றி பெற்றவராக டட்லி சேனநாயக்கா இருக்கிறார். டட்லி சேனநாயக்கா மூன்று தரம் பிரதமராக பதவியேற்றவர். இவரை போலத்தான் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, மஹிந்த ராஜபக்ஷ ஆகிய ஆகியோரும் மூன்று தடவை பிரதம மந்திரிகளாக இந்த நாட்டில் இருந்துள்ளார்கள். ஆனால் டட்லி சேனநாயக்காவின் ஆட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஒரு குறுகிய காலமாக மாத்திரமே இருந்துள்ளது. அவர் வந்து அந்த ஆண்டே வந்து அவருடைய அரசை வந்து புறக்க அதாவது அவரே வந்து ராஜினாமா செய்தார் என்று கூறப்படுகின்றது. ஆகவே மீண்டும் வந்து தேர்தல் நடாத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து அறுபத்தைந்தாம் ஆண்டு வரையும் வந்து ஆட்சியை அமைத்தவர் வந்து முதல் பெண் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா. இவர் வந்து கணவனின் மரணத்தின் பின்னர் நேரடியாக அரசியலில் வந்து பிரதம மந்திரி ஆகவில்லை. ஆனாலும் வந்து அந்த விதவை என்ற அந்த சிம்பத்தியால வந்து அவர்கள் அவருக்கு வந்து ஓட் கிடைத்திருக்கலாம். ஆனாலும் வந்து அவர் போட்டியிட்டு தான் வெற்றி பெற்றார். அத்துடன் வந்து இவர் வந்து பிறக்கும் போது இவருடைய ஜோதிடத்தில் வந்து இவர் நாட்டை ஆளப்போகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. உண்மையிலே இவர்தான் முதல் பெண் பிரதமர் உலகத்திலேயே. ஆகவே வந்து உண்மையிலே வந்து அது நடக்கிறதற்கு யாருமே நம்பவில்லை. ஆனால் இறுதியில் அவர் வந்து உலகத்திலேயே முதல் பெண் பிரதமர் என்று அந்த ஜோதிடம் பலிக்கும் வகையில் அவர் வந்து அமைந்துள்ளார். பின்னர் வந்து இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டவர். முதல் தடவையாக பெண்ணாக போட்டியிட்டவரும் இவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து எழுபதாம் ஆண்டு வரையும் டட்லி சேனநாயக்கா மூன்றாவது தடவையாக பதவியில் பிரதமராக இருந்தார். உண்மையிலே இவருடைய ஆட்சி காலமும் ஒரு பொற்காலம் என்றுதான் கூறப்படுகிறது. மகாவலி அபிவிருத்தியை வந்து செய்தவர். பல நல்ல காரியங்கள், ஜோன் கொத்தலாவ, டட்லி சேனநாயக்க இவர்களுடைய பெருமை வந்து என்றுமே வந்து நிலைத்து நிற்கின்றன. இவருடைய இவருக்கும் வந்து கூறப்பட்ட விதமாக, அதாவது ஜோடித்து ஜோதிடத்தில் வந்து அந்த இவர் வந்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி அந்த சிங்கள தமிழ் புத்தாண்டு அந்த அந்த காலத்தில் அந்த அந்த நாள் தான் மரணம் அடைந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு. அவர் வந்து அதுவும் கணிக்கப்பட்டிருந்தது என்று கூறப்படுகின்றது. அதன்படியே அவர் வந்து அவர் மரணம் அடைவார் என்று கூறப்பட்டது. அதன்படியே அந்த நாளை வந்து அவர் மரணம் அடைந்தார் என்று கூறப்படுகின்றது. இந்த அதுக்கு பிறகு எழுபதாம் ஆண்டிலிருந்து எழுபத்தி ஏழாம் வரையும் ஆண்டு வரையும் ஆட்சி செய்தவர் இரண்டாம் தடவையாக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க. எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதன் முதலாக ஸ்ரீலங்கா குடியுரிமை பெற்றது. அதாவது வந்து அதற்கு முதல் வந்து கவர்னர் ஜெனரல் வந்து இங்கிலாந்து மகாராணியால தெரிவு செய்யப்பட்டு அனுப்பப்படுவார். அந்த கவர்னர் ஜெனரல் தான் பாராளுமன்றத்தை கலைப்பது எல்லாவற்றுக்கும் இங்கிலாந்து மகாராணியின் அனுமதி பெற வேண்டும். ஆனால் இந்த குடியுரிமை பெற்ற பின் வந்து ஸ்ரீலங்கா நாட்டுக்கு சுதந்திரம், அதாவது முற்று முழுதாக நாமே நமது எந்த ஒரு இங்கிலாந்து அரசின் ஓ ராணியின் கட்டுப்பாட்டு அல்லாது நம்மால வந்து சுதந்திரமாக முடிவுகள் எடுக்க முடிந்தது. அதை செய்து முடித்தவராகத்தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மே இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரீலங்கா குடியரசு நாடாக மாறியது. அன்று இது ஒரு விடுமுறை நாளாக இருந்தது. இப்போது வந்து யாருமே இந்த நாளை பற்றி பெரிதாக கணக்கெடுப்பதில்லை. ஆனால் இந்தியாவில் வந்து இன்றும் வந்து இந்த குடியரசு தினம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு குடியரசு பெற்றவுடன் அந்த கவர்னர் ஜெனரலாக இருந்த வில்லியம் கொப்பலாவ ஜனாதிபதியாக்கப்பட்டார். இவரிடம் எந்த ஒரு அதிகாரமும் இருக்கவில்லை. ஒரு பேரளவில் ஜனாதிபதியானார். இவர்தான் நமது முதலாவது ஜனாதிபதி. ஆனால் இவரிடம் எந்த அதிகாரமும் இருக்கவில்லை. அந்த அதிகாரம் முழுவதுமே பிரதம மந்திரியிடம்தான் அன்றைய காலம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தன ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் அன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த ஸ்ரீலங்கா தேர்தலானது இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்கும் சுதந்திர கட்சிக்கும் இடையான ஒரு தேர்தலாக மாத்திரமே இருந்தது. ஆகவே அவர்கள் இருவருக்குமான போட்டி, அதில் ஐக்கிய தேசிய கட்சி ஓ சுதந்திர கட்சியோ வந்து ஆட்சியை பிடிக்கும். ஆகவே மீண்டும் இந்த ஆட்சியை ஜே ஆர் ஜெயவர்தன அவர் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிடித்து அவர் வந்து நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதி முறைமையை கொண்டு வந்தார். அதன் பின்னாக ஜனாதிபதி தான் நாட்டை ஆள்பவராக இருந்தார். அவருக்கு முன்பதாக நாட்டை ஆண்டவர்கள் யாவரும் பிரதம மந்திரிகளாக இருந்தார். பின்னர் பிரதம மந்திரிகள் வந்து ஜனாதிபதிக்கு கீழாக மாற்றப்பட்டனர். இவர் இவர் இரண்டு தடவைகளாக வந்து ஜனாதிபதியாக ஆட்சி செய்தார். இவருடைய காலத்தில் பிரதம மந்திரியாக இருந்தவர் வந்து பிரேமதாசா. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிரேமதாசா ஜனாதிபதியானார். அந்த காலகட்டத்தில் தான் இந்திய இராணுவம் ஸ்ரீலங்கா நாட்டில் இருந்தது. ஆகவே அந்த இந்திய இராணுவத்தை வெளியேற்றுவதற்கு முக்கிய பங்கு வகித்தவராக பிரேமதாசா காணப்படுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஈழப்போர் ஒன்று வந்து இடம்பெற்றது ஜே ஆர் ஜெயவர்தன காலத்தில். ஈழப்போர் ரெண்டு ஆரம்பித்தது வந்து பிரேமதாசா காலத்தில். ஈழப்போர் மூன்று ஆரம்பித்தது சந்திரிகா காலத்தில். ஈழப்போர் நாலு ஆரம்பித்தது மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில். ஆகவே இந்த போர் சூழலில் வந்த ஜனாதிபதிகளாகத்தான் அந்த நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமை வந்த பின் பயங்கரவாத தடுப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அது விடுதலை போராட்டமாக, ஒரு யுத்தமாக, ஆயுத போராட்டமாக மாறி பின்னர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இங்கு ஆண்ட அத்தனை ஆட்சியாளர்களும் வந்து பாதுகாப்புக்காகத்தான் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அபிவிருத்தி நடக்க நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. பிரேமதாசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டார் தமிழ் பயங்கரவாதிகளால். அப்போது டிபி விஜயதுங்க அவர்கள் வந்து பிரதம மந்திரியாக இருந்தார். அவர் ஜனாதிபதியானார். இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக மூன்று தடவைகள் வந்து அந்த அஹ், தலைவர்கள் கொலை செய்யப்பட்டதோ மரண கொலை ம- ம- தலைவர்களின் மரணத்தின் காரணமாக அஹ், அவர்கள் உம், அஹ், எந்த ஒரு தேர்தலின்றி அஹ், சுயமாக அவர்களுக்கு பொறுப்பை வழங்கப்பட்ட சந்தர்ப்பமாக அஹ், டட்லி சேனநாயக்கா, தகநாயக்கா, டிபி விஜயதுங்கா ஆகியோர் அமைகின்றனர். இவருடைய காலத்தில் மீண்டும் ஆட்சி மாறப்பட்டு சந்திரிகா அம்மையார் வந்து அஹ், முதலில் அஹ், பிரதம மந்திரியாகிய ஆகினார். பின்னர் அம்மையார் ஜனாதிபதியானார். அம்மையார் அஹ், ரெண்டு தடவைகள் ஜனாதிபதியாக நாட்டை ஆண்டார். இவர் ரெண்டு தடவைகள் நாட்டை ஜனாதிபதியாக ஆண்ட போது அஹ், முதல் தடவை வந்து தொண்ணூற்றி நாலாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரம் ஆண்டு வரையும் அஹ், ஸ்ரீமாவோ பன் அவருடைய தாய் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவை மூன்றாவது முறையாக இவ ம், அஹ், ப- பிரதம மந்திரியாக்கினார். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா வந்து ஒ- ஒரு தேர்தலில் அவர் போட்டி அஹ், அவர் தேர்தலில் வந்து வாக்கு போட்டுவிட்டு வீடு வந்து இறந்தவர். ஆகவே அந்த தேர்தலின் முக்கியத்துவத்தை அவர் வந்து எங்களுக்கு எடுத்து காட்டி சென்றுள்ளார். அம், பின்னர் வந்து டிபி விஜயதுங்க காலத்தில் அஹ், ரணில் விக்ரமசிங்க தான் ந- நாட்டின் ஜன அஹ், பிரதம மந்திரியாக இருந்தவர். அவர் வந்து அவர்தான் கூடுதலான ஆறு தடவைகள் ஐந்து தடவைகள் பிரதம மந்திரியாக இருந்த ஒருவராக காணப்படுகின்றார். ஆகவே முதல் தடவை டிபி விஜயதுங்க காலத்தில் அவர் இருந்தார். இரண்டாவது தடவையாக சந்திரிகா அம்மையாரின் காலத்தில் பாராளுமன்றம் வந்து ஐக்கிய தேசிய கட்சிக்குரியதாக அமைந்து அந்த பிரதம மந்திரியாக சந்திரிகாவின் காலத்தில் ஆம், அவர் அஹ், பிரதம மந்திரியானார். அஹ், பின்னர் அஹ், அவருடைய காலம் அஹ், முடிந்த பிறகு அஹ், ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்க அம், அஹ், பிரதம மந்திரியானார். மீண்டும் அம், முதல் தடவை, அதாவது ஜனாதிபதி ஃபர்ஸ்டாக செகண்ட் டைம் எடுக்கேக்க வந்து ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்க பிரதமரானார். பின்னர் ரணில் விக்ரமசிங்க பிரதமர் ஆகினார். அஹ், பின்னர் அவருடைய காலப்பகுதி முடிந்த பிறகு மஹிந்த ராஜபக்ஷ பிரதம மந்திரி ஆயினார். நாலு பிரதம மந்திரிகளுடன் வேலை செய்த அஹ், இருக்கின்றார் அம்மையார். அதன் பின்னர் ம், மஹிந்த ராஜபக்ஷ அஹ், பிரதம அஹ், ஜனாதிபதியானார். அவருடன் ஜனாதிபதியாகும் போது ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்காவும் டிபி ஜெயரத்ன இருவருமே வந்து பிரதம மந்திரிகளாக இருந்தனர். பின்னர் மைத்ரிபால சிறிசேனா ஜனாதிபதியானார். அவருடைய காலத்தில் ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியானார். அதே காலத்தில் மீண்டும் மஹிந்த ராஜபக்ஷவும் பிரதம மந்திரியாக்கப்பட்டார். பின்னர் மீண்டும் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக்கப்பட்டார். அதன் பின்னர் மைத்ரிபால சிறிசேனாவுக்கு பின்னர் அடுத்து வந்தவர் கோத்தபாய ராஜபக்ஷ. கோத்தபாய ராஜபக்ஷ காலத்தில் மஹிந்த ராஜபக்ஷ மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியானார். அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஜனா முதலில் பிரதமரானார். ஐந்தாவது தடவையாக பிரதமராகி பின்னர் ஜனாதிபதியாகி அவருடைய காலத்தில் தினேஷ் குணவர்த்தன வந்து பிரதமரானார். தற்சமயம் அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதியாகவும் ஹரணி அமரசூரிய பிரதம மந்திரியாகவும் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யாவருடைய யாவரும் எமக்கு வழி காட்டிய வழி, அவர்கள் வாழ்ந்து எமக்கு நாட்டுக்கு செய்த அர்ப்பணிப்புகள் தான் இன்று நாங்கள் சிலவரை யாரென்று எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பிறக்க முதலே அவர்கள் வாழ்ந்து முடித்து சென்று விட்டார்கள். ஆனாலும் அவர்களுடைய அந்த நல்ல ஆசிகளும் தான் இன்றும் நம் நாட்டை தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. நாட்டை ஆண்ட அனைவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி.